நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கத்தாரில் இருந்து எழுநூறு மில்லியன் ரிங்கிட் ஏற்றுமதியை Malaysia பெற்றுள்ளது. உருமாற்றத்தை விரைந்து கொண்டு வாருங்கள், சி நான்கு அமைப்பு எம்ஏசிசியிடம் கோரிக்கை. அன்னையர் தினத்தை முன்னிட்டு வருவாய் அம்மா பாடல்கள் வெளியீடு கண்டது. தனித்து வாழும் லோ சியூ ஹோங்கின் மூன்று பிள்ளைகளும் இஸ்லாம் அல்லாதவர்கள், கூட்டரசு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. பாலியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த பாலா கும்பல் முறியடிக்கப்பட்டது.
கத்தாரில் உள்ள வணிக தலைவர்களுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பின் வாயிலாக Malaysia எழுநூறு மில்லியன் ரிங்கெட் ஏற்றுமதி பெற்றுள்ளது என்று முதலீட்டு வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் தெங்கு டத்தோஸ்ரீ ஜஃப்ருல் அப்துல் அசீஸ் கூறினார்.
பிரதமர் தலைமையில் நடைபெற்ற வணிக வட்டமேசை கூட்டத்தில் முப்பத்து ஆறு கத்தார் தொழில் தலைவர்கள் இந்த ஏற்றுமதி உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினர். இதன் வாயிலாக Malaysia எழுநூறு மில்லியன் ரிங்கிட் தொகையை பெற்றுள்ளது. இது நமது தயாரிப்புகள், சேவைகளில் கத்தார் நிறுவனங்களின் நம்பிக்கையை காட்டுகிறது என்று அவர் கூறினார்.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கியின் பணி ஒப்பந்தம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வேளையில் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளில் அரசாங்கம் விரைந்து அதன் உருமாற்றத்தை மேற்கொள்ள செய்ய வேண்டும் என்று ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவான சிஃபோ அமைப்பு கேட்டுக்கொண்டது.
எம்ஏசிசி தன்னிச்சையாக அதிகாரம் கொண்டிருந்தாலும் அது முழுமையான ஊழல் நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது என்று அவ்வமைப்பு தெளிவுபடுத்தியது. எம்ஏசிசிக்கு தலைமையேற்கும் தலைமை ஆணையர்களை நாடாளுமன்ற தேர்வுக்குழு தேர்வு செய்து அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இதனால் எம்ஏசிசியின் நடவடிக்கைகளில் சுதந்திரமும் நம்பகத்தன்மையும் இருக்கும் என்று சி நான்கு அமைப்பு விவரித்தது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை தான்ஸ்ரீ அசாம் பாக்கியின் பணி ஒப்பந்தம் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டது. இந்த பணி ஒப்பந்த நீட்டிப்பிற்கு மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இணக்கம் தெரிவித்தார்.
அன்னையர் தினத்தை முன்னிட்டு வருவாய் அம்மா பாடல்கள் யூடியூப்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியீடு கண்டது.
உலகம் முழுவதும் அன்னையர் தினம் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அன்னை தனது பிள்ளைகள் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் அள்ளித்தரும் அளவிட முடியாத அன்பை, அவர்களின் ஒப்பற்ற பங்களிப்புகள் மற்றும் அவர்களின் தன்னலமற்ற தியாகத்தை போற்றுவதற்கே அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. அம்மா என்ற சொல்லை உச்சரிக்கும் போது நம் அனைவருடைய உள்ளங்களும் உணர்ச்சி மிகுதியால் தத்தளிக்கின்றன.
அந்த வகையில் அன்னையரின் தியாகத்தை போற்றும் வகையில் நாடறிந்த கலைஞர் எம் ஜே விஜய் பாடிய அன்னையர் தின பாடல்கள் நேற்று யூடியூப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஏ எம் வெஸ்ட் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் எமிகோஸ் அப்பு எழுதி எமிகோஸ் சுகுவின் இசையில் உருவாகி இருக்கும் இந்த பாடல்கள் கேட்பதற்கு மிகவும் ரம்மியமாக உள்ளன. சிலாங்கூர் மாநில மைபிபி இடைக்கால தலைவரும் உலுலங்காட் மைபிபிபி தொகுதி தலைவருமான டாக்டர் சுரேந்திரன் தலைமையில் நேற்று இந்த பாடல்கள் யூடியூப் மூலமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமது தந்தையால் ஒருதலைபட்சமாக இஸ்லாத்திற்கு மதம் மாற்றப்பட்ட தனித்து வாழும் தாயாரான லோ சியூ ஹாங்கின் மூன்று பிள்ளைகளும் இஸ்லாம் அல்லாதவர்கள் என்று கூட்டரசு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மூன்று பேர் கொண்ட நீதிபதி அமர்விற்கு தலைமையேற்ற நாட்டின் தலைமை நீதிபதி தங்கு மைமுன் துவான்மாட் பெர்லிஸ் மாநில இஸ்லாமிய சமய விவகாரத்துறை மேற்கொண்ட மேல்முறையீட்டு விண்ணப்பத்தை நிராகரித்தார். கடந்த ஜனவரி பத்தாம் தேதி ஒரு தலைபட்சமாக மூன்று பிள்ளைகளும் மதமாற்றம் செய்யப்பட்ட விவகாரத்தை ரத்து செய்வதற்கு தனித்து வாழும் தாயாரான லோவின் மேல்முறையீட்டிற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமது முன்னாள் கணவரான முகமது நாகேஸ்வரன் முனியாண்டி லோவின் மூன்று பிள்ளைகளையும் ஒருதலைபட்சமாக இஸ்லாத்திற்கு மதம் மாற்றினார். இந்த நடவடிக்கைக்கு எதிராக லோ சியூ ஹாங் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜொகூர் மாநிலத்தில் பாலியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த பாலா கும்பலை போலீசார் முறியடித்துள்ளனர். இதனை ஜொகூர் மாநில போலீஸ் படை தலைவர் எம் குமார் கூறினார்.
கடந்த ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை ஜொஹோரிலும் குலாயிலும் ஐந்து சோதனை நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டனர். இந்த சோதனை நடவடிக்கையின் வாயிலாக எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதே வேளையில் கைதானவர்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அந்நிய நாட்டு பெண்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இவர்கள் பாலியல் தொழிலை தீவிரமாக நடத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைதானவர்களில் அக்கும்பலின் தலைவனும் அடங்குவான். வெளிநாட்டு ஆடவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களிடமிருந்து ரொக்க பணம் உட்பட பல பொருட்களை போலீசார் மீட்டனர் என்று குமார் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.